Hi, welcome to NS kitchen. இன்றைக்கி நம்ம NS கிச்சனில் பாவ் பாஜி மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு பெரிய சைஸு பெரிய பெல்லாரி வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாவ் பாஜி மசாலா இப்போ எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸு காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, சின்னதாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு அது, அதுக்கப்புறம் காலிஃப்ளவரில் பெரிய காலிஃப்ளவரில் பாதி, அதுக்கப்புறம் ஒரு குடமிளகா, ஒரு கேரட் எல்லாத்தையும் நறுக்கி குக்கரில் போட்டு 7 விசில் விட்டு வச்சுருக்கேங்க. மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி 7 சத்தம் விட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ வாங்க பாவ் பாஜி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தண்ணியை வடிச்சிட்டு இதை நல்லா மேஷ் பண்ணி மசிச்சுக்கோங்க. நல்லா மசிச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில், பெரிய ஜாரில் போட்டு வைப்பரில் சும்மா ஜஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்திங்கன்னா நல்லா மசிஞ்சிரும். இந்த பாருங்கள், நான் இன்றைக்கி மேஷராலே மசிச்சுட்டேன். நல்லா இப்படி மசித்து எடுத்துக்கணும். நான் வந்து இன்றைக்கி சிம்பிளான மெத்தடில் உங்களுக்கு பாவ் பாஜி மசாலா எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லித்தரேன். பாவ் மசாலா இல்லைன்னா இதுக்கு சன்னா மசாலா இருந்துச்சுன்னா சன்னா மசாலா பொடி, பாவ் மசாலா பொடி இருந்தால் ஆட் பண்ணி செய்யலாம். அது இல்லை என்கிட்டக்க இன்றைக்கி சிம்பிளாக நம்ம வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. குடமிளகா வேக வைக்கவும் எடுத்துட்டேங்க. இப்போ இன்னொரு ஒரு குடமிளகா பொடி பொடியாக நறுக்கிக்கணும். 2 தக்காளி, பெரிய தக்காளி எடுத்து அதையும் பொடி பொடியாக நறுக்கிக்கணும். ஒரு பெரிய வெங்காயத்துக்கு 2 தக்காளி. ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துருக்கேன். குக்கிங் பட்டர் தான், சால்ட் இல்லாத பட்டரு. 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ஜீரகம் தாளிச்சுக்கலாம். சீரகம் இங்கேருந்து தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், தக்காளி, குடமிளகா எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வெங்காயம், தக்காளி, குடமிளகா எல்லாத்தையும் வதக்கிண்டாச்சுங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இப்போ வந்து மஞ்சத்தூள், தனியாத்தூள், தனி மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி எல்லாமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி கலருக்கு, 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்துக்கோங்க. எல்லா தூளையும் இப்போ சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கிற இதை இதோட ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு தூள் உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்கள் பாவ் பாஜி மசாலா தூள் இல்லைன்னா, அப்படி இல்லைன்னா சன்னா மசாலா தூள் இருந்தால் சேர்த்துக்கலாம். அது நான் இல்லை அப்படின்னா, உங்கள்கிட்ட அது இல்லை அப்படின்னா கரம் மசாலா பொடியும் போடலாம். ஆனால் கரம் மசாலா தூள் கொஞ்சம் கூட சேர்த்துக்கணும். கறி மசாலா பொடி போட்டுறாதீங்க, அது வந்து அப்புறம் பிரியாணி மாதிரி அந்த மாதிரி ஸ்மெல் வந்துடும். அதனால் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் கரம் மசாலா பொடி தான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். அதுக்கப்புறம் மேலாக இன்னொரு 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு, சிம்மிலே வச்சு கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம்.
மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த ராவ் ஸ்மெல் போகணும், கொஞ்சம் கெட்டியாகணும். அது மசிச்ச விழுதை நம்ம ஊற்றினப்ப நல்லா திக்காக இருந்துச்சு, கெட்டியாக. நான் வந்து இப்போ தண்ணி ஊற்றி இந்த பதத்தில் இலக்கப்படுத்தியிருக்கேன். அது கொதித்து வந்தால் சரியாக இருக்கும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். மேலாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் போட்டுட்டேன். கரெக்டாக 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த ராவ் ஸ்மெல் போயிடும், அந்த திக்னஸும் வந்துடும். முதல்ல நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ரொம்ப திக்காக இருக்குன்னு தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா. இப்போ வந்து அந்த திக்னஸும் உங்களுக்கு வந்து போயிடும், கரெக்டாக இருக்கும். மேலாக பச்சை கொத்தமல்லி தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கஸ்தூரி மேத்தி இருந்துச்சுன்னா கட்டாயம் அதை போடுங்க. அப்படியே அந்த ஹோட்டல் ஸ்டைல் அந்த பாவ் பாஜி மசாலா உங்களுக்கு கிடைக்கும். நான் கஸ்தூரி மேத்தி இல்லை, அதனால் கொத்தமல்லி போட்டிருக்கிறேன். நீங்கள் கஸ்தூரி மேத்தி தூவி விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் கொதிக்க வச்சேன். நல்லா கொதித்து உங்களுக்கு தெரியுது பாருங்கள், அந்த நம்ம ஊற்றின பட்டர்லாம் மேலாக வந்திருக்குது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு அந்த பட்டர் பிரிஞ்சு உங்களுக்கு வந்திருக்குது பார்த்தீங்களா, ஊற்றினதெல்லாம். இதுதான் நல்லா கரெக்டான பதம். இதுக்கு மேலே நீங்கள் வச்சிங்கன்னா அடி பிடிச்சி அப்புறம் பிடிச்ச வேடை வந்துடும். இந்த பாருங்கள், இப்போ நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. முதல்ல நம்ம கலரி நான் காமிச்சப்போ உங்களுக்கு எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா திக்காக ஆயிடுத்து பாருங்கள். இதுதான் இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து, கொஞ்சம் ஒரு ரொம்ப ஆற வேண்டாம், ஒரு 5 மினிட்ஸ் கழித்து லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இதில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுத்து. பாவ் பாஜி மசாலா ரெடிங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க. இப்போ சூப்பரான பாவ் பாஜி மசாலா ரெடி ஆயிருச்சு. பாவ் பன்னோடு வச்சு நம்ம பட்டர் போட்டுட்டு கல்லில் பட்டர் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பன்னை சுட்டு அப்படியே நம்ம பாவ் பாஜி இந்த மசாலாவில் துவச்சி சாப்பிட வேண்டியது தான். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.